இந்த மரத்தை காவாத்து பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பாக நீங்க இதுக்கு ஒரு தென்னங்கன்னு போடுறது நல்லது. ஏன்னா தென்னை மரத்தினுடைய காய்கள் இந்த அளவுக்கு சுருங்கி மட்டைகள் கருகி தொங்கி முப்பத்தாறு மட்டை இருக்கனா இப்ப இருக்கிறது ஒரு பத்து பன்னிரெண்டு மட்டை தான் இருக்கு. இதை இன்னும் முப்பத்தாறு மட்டைகளை கொண்டு வந்து இதுல எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த மரம் ஒரு நல்ல ஆரோக்கியமா மரம் காய்க்கிற அளவுக்கு காய்க்குமான்னு கேட்டா கண்டிப்பா காய்க்காது. அப்ப ஐயா இதுக்கு என்ன செய்றீங்கன்னு சொன்னா இந்த இருக்கிற மரத்துக்கு தென்புறமா ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து ரெண்டு வருஷம் வளர்ந்த குயிக்கர் அவதாரம்னு சொல்ற கண்டுகளா வாங்கி வச்சிருங்க. சின்ன கண்ணை வச்சு நீங்க கலப்ப முடியாது. தண்ணி பாய்க்க வரும்போது ஐயா தென்னங்கண்ணை வச்சுட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இவ்வளவு கல்லுப்பு இவ்வளவு வேப்பம் புண்ணாக்கு என்ன எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கலந்து மட்டை எடுக்கையில போட்டுட்டே வந்தேன்னு சொன்னா தென்னை மரம் ஆரோக்கியமா வளர்ந்து நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் காய்ப்புக்கு வந்துடும். அது மூணு வருஷத்துல வரணும்னு சொன்னா குயிக்கர் அவதாரம்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு இருக்கு பசுமை பூமியில், அதை வாங்கி நடுங்க.